விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
இறந்த சகோதரரின் அடையாளத்தை பயன்படுத்தி விமான நிலையங்களில் இணைப்பு விமான பயணிகளிடம் திருடியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் ஹைதராபாத்தில் இருந்து டெல்லிக்கு பயணித்த பெண் தனது பையில் இருந்த 7 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளை காணவில்லை என புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் இதேபோல பல்வேறு புகார்கள் வந்திருப்பதை அறிந்தனர். புகார் வந்த குறிப்பிட்ட சில விமான நிலையங்களின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து சந்தேகத்திற்கு இடமான நபரை அடையாளம் கண்டனர். அவர் போலியான தகவலை கொடுத்தது தெரிந்தது. அவரது உண்மையான தகவலை கண்டறிந்த காவல்துறையினர் டெல்லியை சேர்ந்த ராஜேஷ் கபூர் என்பவரை கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு விமான நிலையங்களுக்கு சென்று வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக இணைப்பு விமானங்களில் பயணிப்பவர்களாக நோட்டமிட்டு வயதானவர்கள், பெண்களை குறிவைத்து boarding gate, baggage declaration slip, seat exchange என பல்வேறு யுக்திகளை கையாண்டு திருடியதாக கூறிய ராஜேஷ் கபூர் இதற்கு முன் 2005ஆம் ஆண்டு முதல் வகுப்பு ஏசி ரயில் பெட்டிகளில் திருடிய காரணத்திற்காக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். சில காலம் திருட்டு சம்பவங்களில் ஈடுபடாமல் இருந்ததாகவும் கடந்த 100 நாட்களில் 200 விமானங்கள் மற்றும் விமான நிலையங்களில் இறந்த தன் சகோதரரின் அடையாளங்களை பயன்படுத்தி திருட்டில் ஈடுபட்டதாகவும் வாக்குமூலம் கொடுத்துள்ளார்.